ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். என்னம்மா இப்பதான் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, நீங்க இப்ப ராகு கேது பெயர்ச்சி இது என்ன பண்ண போகுது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஐயம் அச்சம் எல்லாமே கலந்துருக்கு. ஏன்னா நவ கிரகங்கள்ல 7 கிரகங்கள்ல செய்யக்கூடிய வேலையை இந்த ராகு கேது பிடுங்கி செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்கதான் பிக் பாஸ். மத்தவங்க எல்லாம் வந்து செய்யறத நீங்க என்ன இவ்வளவு ஸ்லோவா செய்றீங்க, நாங்க செஞ்சிடறோம்னு ஒவ்வொரு காலமும் அவங்க வந்து 1.5 வருடத்துக்கு ஒரு முறை வந்து பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள், எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். நேர்மறையா வந்து அவங்க வந்து டிரான்சிட்ல வரமாட்டாங்க, எதிர்மறையாக பயணிக்கக்கூடியவர்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எனக்கே தெரியலமா எப்படிதான் இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அதுல வந்து பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம நினைக்கிறோம் சனி பெயர்ச்சியை கண்டுதான் பயப்படுறோம். அதை கண்டு பயப்படவே கூடாது. சனி வெறும் வந்து விதியை நிர்ணயிப்பவர், கர்மக்காரகன். இவங்க வரக்கூடிய ஒவ்வொரு பாவம் தொட்டு நடக்கின்ற நன்மை தீமையை வந்து இவங்க ராகு கேதுக்கள் ரைட் அப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவார்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்கள்லாம் வெயிட் பண்ணி இருந்து நமக்கு ரிசல்ட்டை கொடுக்க போறாரு. அதனாலதான் நம்ம சனி பயிற்சியை கண்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அச்சம். இந்த ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் மீன ராசியிலிருந்து, அது பிரளய ராசி, நிறைய நம்ம டிரான்சிட்ல பார்த்திருக்கிறோம் என்ன நடந்திருக்குது இந்த 1.5 வருட காலம்னு அனைவரும் அறிந்தது. இப்ப அவங்க காற்று ராசியான கும்பராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க. அது அவருடைய நட்பு வீடு. நட்பு வீடுனா நல்ல பலன்களை தந்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். 12 ராசிக்கும் அவர் எப்படி சாதக பாதகங்களை தரப்போகிறார். அதே போல கேது பகவான் சிம்ம வீட்டிற்கு வந்து வரப்போகிறார். அவருடைய சஞ்சாரத்தையும் வைத்து 12 ராசிக்கும் நடக்கவிருக்கும் பலன்களை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். பதிவை வந்து முழுமையாக பாருங்க. இப்ப வரக்கூடிய ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் எப்பமா பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு வருகின்ற 18/5/2025 வைகாசி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:25க்கு பயிற்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சியால் நாம வந்து சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் துல்லிய பலன்களாக 12 பதிவுகளாக தரவிருக்கிறோம். நீங்க பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கு இந்த ராகு கேது பயிற்சி எப்படிப்பட்ட பலன்களை அளிக்கவிருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது, அருமையான, அற்புதமான, அபாரமான, அட்டகாசமான பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். என்னம்மா எப்படி சொல்லிட்டீங்க? ஆமா, சுக்கிரனுடைய வீடு. இதற்கு ராகு வந்து ரொம்ப கைகோர்த்து கொண்டு தோழமையான ஒரு கிரகம். நிறைய முயற்சி பண்றேன், எனக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கல அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி தரப்போகிறது. அதை தாண்டி அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். லக்கு லக்கு லக்குன்னு போகவே வேண்டிதான். உங்களுக்கு எங்க போனாலும் உங்களுக்கு அபரிமிதமான நல்வாய்ப்புகளும் நல்ல வந்து ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரும்பான்மையான ஒரு சக்சஸ் நீங்க வந்து எதிர்பார்க்க போறீங்க. ஏன்னா 10ல் ராகு, 10ல் ஒரு பாவியாவது இருக்க வேண்டும். இந்த 10ல் இருக்கக்கூடிய ராகு பலவிதமான தொழில் முன்னேற்றங்களை கொடுத்துருவார். தொழில்ல ப்ரொமோஷனு, பிசினஸா இருந்தாலும் அதை விரிவுபடுத்துவது, அதிர்ஷ்டம் சார்ந்த தொழில்கள். லாட்ரி டிக்கெட்லாம் வாங்கினா எனக்கு வந்து அது செல்லுபடி ஆகுமா அப்படின்றவங்களுக்கு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டங்கள்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும். அதை தாண்டி நிறைய வந்து நான் ஒரு சாதிக்கணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் சாதனையே கொடுத்துரும். பைசா வருமாமா, எனக்கு அன்றாட தேவைக்கே நான் கஷ்டப்படுறவன், இந்த காலகட்டம் எனக்கான ஒரு பைசா கிடைக்குமா, நிறைய கடன் பிரச்சனை மாட்டிக் கொண்டிருக்கிற அப்படின்றவங்களுக்கு தான் ஜென்மத்தில் குரு இருந்த போது நிறைய கடன்காரங்களா ஆனதுதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஏன்னா குரு உங்களுக்கு வந்து சாதகமான கிரகம் கிடையாது. 2க்கு போன பிறகு அவர் சிறப்பாக 6, 8, 10 எல்லாம் பார்க்கும்போது தொழில் நல்லா உங்களுக்கு வந்து ஒரு நோய் எதிரி கடனை தீர்த்து வைப்பது, நீண்ட நாட்களாக இந்த பிரச்சனையெல்லாம் தீருமாமா, இதெல்லாம் முடிவுக்கு வருமா, இந்த விஷயம் எல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்க எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் டக்கு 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 நடத்தி கொடுத்துட போறார். குடும்பம் அமையும், தொழில் அமையும், நல்ல பொருளாதார வருவாய் அமையும், உங்களுக்கான எதிர்காலத்துக்கான ஒரு சேமிப்பு வைத்துக் கொள்வீங்க. காதல் திருமணம்லாம் வீட்டுல பெற்றோருடைய சம்மதத்தோட கிடைக்கப்பெறும். இப்ப வரக்கூடிய சனி உங்களுக்கு 11ல வர்றதுனால ரொம்ப அருமையான பலன்கள். 9, 10 கூடியவர் 11ல. அப்ப பேர், புகழ், அதிகாரம், உங்களுக்கான ஒரு சக்சஸ்ஃபுல் சர்வைவல்ல இருந்து ஒரு அத்தாரிட்டில இருந்து ஒரு அதிகார பதவியில இருந்த அனைத்தும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரிஷபம் என்ன பண்ணலாம் அப்படின்னா வேகமா விரைவா எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க உழைப்பு இருக்குதோ அந்த உழைப்புக்கு மேலாக உங்களுக்கு 3 மடங்கு பலன்கள் கிட்டும். ரிஷபம் 1 வயது குழந்தையிலிருந்து 90 வயது குழந்தை வரைக்கும் இந்த கிரகப்பெயர்ச்சி உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி தரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லலாம். நீண்ட நாளா நடைபெறாத அந்த நிறைய போட்டிருப்பீங்க ஒரு லிஸ்ட்ல, அதற்கெல்லாம் இப்ப வந்து கிரீன் டிக்கு தான். என்னென்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ எதை நினைச்சாலுமே நடக்கும். நீங்க நினைச்சு ஒரு வெளியில போயிட்டீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு சக்சஸ் ஆக முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த பலன்கள்லாம் உங்களுக்கு இன்னும் கூட நடைபெறணும் அப்படின்னீங்கன்னா நிறைய தான தர்மம் பண்ணுங்க. கோமாதாக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு பசுக்களுக்கு நீங்க வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு உணவு அளிக்கிறீங்களோ, இல்ல இந்த கோசாலைகளுக்கு உதவி பண்ணுவது, அதே போல துப்புரவு பணியாளர்கள், அவங்களை தூய்மை காவலர்கள்னு சொல்லலாம், அவங்களுக்கெல்லாம் எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து உதவி பண்றீங்க அவங்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறுவதற்கு, இல்ல அவங்களுக்கு ஒரு உணவு தானம் கொடுக்கறதற்கு நீங்க செய்யும் பொழுது சனிக்கிழமையில 1 to 2 இல்ல வெள்ளிக்கிழமையில 1 to 2 அந்த ஓரைகள்ல செய்யும் பொழுது உங்களுக்கு அபரிமிதமான பலன்களை பெற்றுக் கொள்வீர்கள். ரிஷபம் இந்த பெயர்ச்சி உங்களை வாழ வைக்க வந்திருக்குதுன்னா அது மிகையே கிடையாது. இந்த காலகட்டம் 4ஆம் இடத்தில் உங்களுக்கு கேது வர்றதுனால உங்களுக்கு வண்டி, வாகனம், வீடு, யோகம் எல்லாமே அமைஞ்சிரும். கேது ஒரு இடத்துக்கு வராருன்னா அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பார். அம்மா கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான கருத்து வேறுபாடுகளையும் நீக்கி கொள்ளுங்க. அம்மா கிட்ட எந்த அளவுக்கு நீங்க வந்து நீங்க அன்பாவும் அவங்களுக்கு வந்து நீங்க டைரக்டாவும் உதவி பண்றீங்களோ, இந்த 4ஆம் இடம் என்பது வண்டி வாகனத்தை தாண்டி நீ சந்தோஷமா இருக்கிறியா, உன் மனசு சந்தோஷமா இருக்குதா என்பதை வந்து சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு கேது வரும்போது நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு உங்க தாய் வயதில் இருக்கிறவங்கள நீங்க வந்து பராமரிக்கிறீங்களோ, அவங்க கிட்ட பிளெஸிங்ஸ் வாங்கிக்கிறீங்களோ, உங்களுக்கான மனநிறைவு நிச்சயமாக இந்த காலகட்டம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். 4ஆம் இடம் சுகம் சௌகரியம், அந்த உடல் ஆரோக்கியம் மேம்படும். இது வரைக்கும் ஒரு நீண்ட காலமா ஒரு ஆரோக்கிய குறைபாடுலாம் இருந்ததுன்னா அதற்கு சிறப்பான மருத்துவம் கிடைத்து நல்லா எழுந்து தேகப்பொலிவு, முகப்பொலிவு இதெல்லாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு 10 வயசு குறைஞ்சிடும்னு வச்சுக்கோங்களேன். ரிஷபம் ஏற்கனவே சொல்லவே வேணாம், பேச்சிலேயே ஆளை கவர்ந்துருவீங்க. அதுக்கு மேல நீங்க வந்து ஒரு முகப்பொலிவும் இருக்கும். இப்ப இன்னும் கூடுதலாக இருந்து அனைத்து வகையிலையுமே நீங்க சிறப்பாக செயல்பட்டு வெற்றி கொடியை நாட்டக்கூடிய அருமையான காலமாக காணப்படுகிறது. இந்த பலன்கள்லாம் கோச்சார நகர்வை வைத்துதான் சொல்லியிருக்கிறோம். இந்த கிரகங்கள் உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ணுதா, இல்ல உங்களுக்கு குழந்தை திருமணம் பாக்கியத்திற்காக சப்போர்ட் பண்ணுதா என்பதெல்லாம் உங்க சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். 12 ராசிக்கும் வந்து நம்ம பலன்களை வந்து துல்லியமா பார்த்திருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் பலன்களை வந்து முழுமையா தந்துருமாமா, நல்ல பலன்களாவும் தந்துருமா, இல்ல அந்த ஏழரை சனியை கடந்து கொண்டிருக்கிறவங்க ரொம்ப பாதிப்போமா அப்படின்ற ஐயம்லாம் வரக்கூடாது. இந்த ராகு வந்து நம்மளுக்கு கும்பத்திலையும் கேது சிம்மத்துல இருக்காரு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிரகங்கள் இருந்து இதே ராகு கேதுக்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. சனி தசா, ராகு கேது தசா புத்தி, சூரியன் சந்திரன் தசா புத்தி அந்தரெல்லாம் வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சாயா கிரகங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய வசதி வாய்ப்போடலாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது, அதே போல சர்ப்ப கிரகங்கள் ஆலயத்திற்கு சென்று வரும்பொழுது திருப்பாம்புரம், அதே போல காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் சென்று வழிபடும் பொழுது, நம்ம ஆத்தங்கரை ஓரம் அரச மர ஓரம்லாம் பிள்ளையார் இருப்பாரு, அங்கெல்லாம் வந்து இந்த சர்ப்ப கிரகங்களுடைய சிலைலாம் இருக்கும். அதை வந்து வழிபட்டு கொண்டு வரும் போதெல்லாம் நீங்க வந்து இதை லாபமாக கையாண்டுடலாம். அதே போல யாரும் மற்ற ஆதரவு இல்லாம இருக்கிறவங்களுக்கு, அதே போல சாதுக்கள் சன்னியாசிகள் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும் போது, கர்ப்பிணி பெண்கள் நிறை மாத கர்ப்பிணிகளுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணும்போது 7 மாதம் குறைஞ்சது 7ல இருந்து 9க்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி பண்ணும்பொழுது, அதே போல குழந்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வசதி வாய்ப்புலாம் இல்லாதவங்களுக்கு அந்த மருத்துவத்திற்கு நீங்க உதவும் பொழுது அருமையான பலன்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த ராகு கேது என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த டிரான்சிட்ல வர்ற ராகு கேது நீங்க வந்து அதிகப்படியான லாபத்துக்கு ஆட்படாம நல்லா உழைக்கும் பொழுது உங்களுடைய அறிவு திறமையோடு நீங்க வந்து சிறப்பா திட்டமிட்டு செயல்படுத்தும் போது லாபம் உண்டு. நீங்க ஒரு செயலை செய்துட்டு உழைப்ப போட்டுட்டு நீங்க வந்து இந்த டைம்குள்ள நடக்கணும்னா அந்த காரியம் நடக்காது. அப்ப என்ன பண்ணணும் இந்த காலகட்டம்னா, ஒவ்வொரு முயற்சியையும் அதற்குரிய செயல்பாட்டையும் போட்டுட்டு நீங்க அடுத்த நிலைக்கு நோக்கி நீங்க கேஷுவலா பயணிக்கும் போது வெற்றி கிடைக்கும். இல்ல நான் இவ்வளவு எஃபர்ட் போட்டுட்டேன் எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நீங்க நின்னீங்கன்னா கேது அதை கட் பண்ணி விட்டுட்டு போயிடும். அப்ப நீங்க வாழ்க்கையில உயரணும், ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு போகணும் அப்படின்னும் பொழுது உழைப்பு உள்ள உறுதியுடன் தெளிவுடன் நீங்க செயல்பட்டு நீங்க கடந்து போய்கிட்டே எதையும் எதிர்பார்க்காம பற்று இல்லாம நீங்க வந்து கேஷுவலா நீங்க கடந்து கொண்டு போய்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடோடு தான தர்ம சிந்தனையோடு அருமையான பலன்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்பெல்லாம் அந்த படுக்கையில் இருப்பார் பாத்தீங்களா, கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா, பள்ளி கொண்ட பெருமாளை தாராளமா வணங்குங்க. ஆயில்யம், மிருகசீரிஷம், ரோகிணி அந்த நட்சத்திர நாட்கள்ல நீங்க இந்த மாதிரி இந்த சர்ப கிரகங்கள் வழிபாடு செய்வதோ இல்ல இந்த பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு உதவிலாம் செய்யும் பொழுது இந்த சாயா கிரகங்கள் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அருமையான பலன்களை கொடுத்துரும். முக்கியமா நீங்க பெரியவங்க கிட்ட மனம் கோணாம அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஓரறிவுல இருந்து ஆறு அறிவு ஜீவராசி வரைக்கும் நீங்க வந்து நல்ல ஒரு அன்பு, அதிகப்படியான அன்பை கொடுங்க. எல்லா உயிர்களையும் உங்களை போல பாவித்து நீங்க ஒழுக்கம் அதே போல நீதி நேர்மையுடன் நடக்கும் பொழுது நல்ல பொறுமை நிதானம் சகிப்பு தன்மையோடு நீங்க கடந்து வரும் பொழுது விடாமுயற்சியுடன் செயல்படும் பொழுது இந்த சர்ப கிரகங்கள் எதையும் நீ எதிர்பார்க்காம கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு நீங்க கடக்கும் பொழுது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கண்ணிமைக்கும் நேரத்தில் தந்துருவாங்க. இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் கண்ணிமைக்கும் நேரத்தில் உங்களுக்கு நன்மையும் இவங்க தான், இவங்களுக்கு தேவையில்லாத பலன்களை தருவதும் நீங்க தான். அப்ப நீங்க இவங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்க போறீங்க என்பதை இந்த பதிவுகள் மூலம் தெரிந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொறுமையா பார்த்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றி வாய்ப்பை அருமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.